ஹாய் மக்களே, உங்கள் ஹார்ட் சேனல்ல இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம திலக் மொபைலில் தீபாவளியை முன்னிட்டு உங்களுக்கு சூப்பரான ஒரு காம்போ ஆஃபர் போட்டிருக்கோம். அந்த ஆஃபர் வர்ற தீபாவளி வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். அதான் இந்த வீடியோவோட உங்களுக்கு டீட்டெயில்ஸை எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம ஸ்மார்ட் வாட்ச் இந்த அதை சுற்றி மொத்தம் ஒரு 11 பொருள், 11 பொருள் வந்து உங்களுக்கு நான் காம்போ ஆஃபரில் கொடுக்குறேன். அந்த காம்போ ஆஃபர் என்னென்னங்கிறதெல்லாம் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டியிருப்பேன், பாருங்கள். அதோட ரேட்டு, ஒரிஜினல் ரேட்டு, அந்த காம்போவில் மொத்த ரேட்டு எவ்வளோ வருதுன்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் எங்கள் காம்போவோட அமௌண்ட்டை நீங்கள் இந்த தம்ப்லைன்லேயே பார்த்துருப்பீங்க, பட் இருந்தாலும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் இந்த வீடியோவில். பாருங்கள் மக்களே, நம்ம இந்த ஃபஸ்ட்டு இந்த ஒரு உங்களுக்கு போர்டு நேமில் உங்களுக்கு ஒரு ஸ்மார்ட் வாட்ச் கொடுக்கும் வித் காலிங் ஆப்ஷனோட. ஒவ்வொன்றையும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி அதில் உள்ள என்னென்ன கண்டென்ட் இருக்குன்னு காமிச்சிருந்தேன். நீங்கள் பார்த்துட்டு தெளிவாக கன்ஃபியூஸே இல்லாமல் நீங்கள் நம்மகிட்ட ஆர்டர் போடலாம். ஓகேங்களா? பாருங்கள் மக்களே, ஒரு ஸ்ட்ராப்பு அல்ட்ரா வாட்ச்சு உங்களுக்கு சூப்பராக ப்ரீமியமாக ஒன்று கொடுத்துருக்காங்க வித் சார்ஜிங் கேபிள். இதோட உங்களுக்கு வித் இதில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னா, உங்களுக்கு வந்து காலிங் ஆப்ஷன் இருக்குது, உங்களுக்கு ஸ்டெப் கவுண்டிங்கு ஏகப்பட்டது மொபைலில் கனெக்ட் பண்ணி நீங்கள் இதுக்குள்ள அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி இப்படி இது பார்த்துக்கலாம் மக்களே. நல்ல ஒரு சூப்பரான கேட்ஜெட்டு. இதை நாங்கள் தனியாக செல்லிங் பண்ணாலே 600 ரூபாய்க்கு விற்போம் இந்த ஸ்மார்ட் வாட்ச்சு நாங்கள். ஆனால் அந்த காம்போவில் உங்களுக்கு வருது மக்களே. அடுத்து போட் ராக்கெட்ஸ் இந்த பிராண்டில் உள்ள நெக் பேண்டு. இந்த நெக் பேண்டு உங்களுக்கு குவாலிட்டி அல்டிமேட்டாக இருக்கும். நாங்கள் எங்கள் ஷோரூமில் இதை தனியாக நாங்கள் விற்றாலே உங்களுக்கு 600 ரூபாய்க்கு சேல் பண்ணக்கூடிய பொருள். இந்த போட் நெக் பேண்டு உங்களுக்கு சூப்பரான ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில் இருக்குது மக்களே. பாருங்கள், இதோட குவாலிட்டி எப்படி இருக்குது, பேக்கிங், வாரண்டி கார்டு எல்லாமே வந்துடும் மக்களே. இந்த பாருங்கள், இதில் உள்ள வாரண்டி கார்டு கிடக்கு பாருங்கள். 1 இயர் வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு கேபிள், எக்ஸ்ட்ரா ஏர்டப்ஸு. இது பாருங்க மக்களே, போட் ராக்கெட்ஸ் செம்ம அல்டிமேட் மேக்னெட்டு ஃப்ளாட் ஒயரு. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக மேக்னெட் ஒட்டுன்னு பாருங்கள் மக்களே. மெட்டல் செட்டு, நல்ல ஒரு ப்ரீமியமான குவாலிட்டி, ஒன்றுமே ஆகாது. கழுத்தில் போட்டுருக்கிறது வியர் பண்ணாலும் சூப்பராக இருக்கும். சவுண்டு நல்லா பேஸ் நல்லா எஃபெக்டாக விரும்புகிறவங்க இந்த போட்டை எடுக்கலாம் மக்களே. இந்த காம்போ நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். இந்த காம்போ இன்னைக்கு ஒரு வாரம் இருக்கும், 2 வாரம் இருக்கும்லாம் கிடையாது மக்களே. உங்களுக்கு தீபாவளி வரைக்கும் இருக்குது. தீபாவளி வரைக்கும் உங்களுக்கு இந்த காம்போ ஆஃபர் இருக்குது. திலக் மொபைலின் தீபாவளி அதிரடி ஆஃபர் தான் இது. அடுத்து உங்களுக்கு ட்ரிம்மர், T9 trimmer வெளியே எவ்வளோ சேல் பண்ணாங்கன்னு தெரியும், 450 500மாங்க. நாங்கள் இந்த வெறும் பாக்ஸை காமிச்சு ஏமாத்துற மக்களே. பாருங்க பாருங்க, சூப்பரான ஒரு மெட்டல் ட்ரிம்மர் இருக்குது மக்களே. ட்ரிம்மர் இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது ஆன் ஆஃப், ஸ்மார்ட் ஆன், சூப்பராக இருக்கும், ப்ரீமியமாக இருக்கும், நல்லா டீப்பாக ஒட்டி எடுத்துரு மக்களே. இந்த ட்ரிம்மர் ஒன்று கொடுக்குறோம். இதை நாங்கள் தனியாக வித்தாலும் 500 ரூபா விற்போம், கால்குலேட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுக்கு சூப்பரான ஒன்று லைட்டர் மக்களே, லைட்டர். இந்த லைட்டர் வெளியே ஆன்லைன்லேயே 350 ரூபாய் விற்கிறாங்க. லேடிஸ்க்கு மேக்ஸிமம் உதவும் மக்களே. வீட்டில் என்னென்னா சார்ஜ் போட்டு வச்சுட்டு ஒரு கேஸ் ஸ்டவ் பற்ற வைக்கணும்னா பக்கத்தில் போனோம்னா வெக்க அடிக்கும், பயப்படுவீங்க சில லேடிஸ்லாம். அவங்கள மாதிரி உள்ளவங்களுக்கு இது ரொம்ப யூஸ் ஆகும் மக்களே. பாருங்க, எவ்வளோ ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியாக உங்களுக்கு இந்த தீபாவளி கொடுக்க பாருங்க. இங்க பாருங்க, இவ்வளோ லாங்காக இருக்குது. நீங்கள் திருப்பி தூரமாக வச்சுக்கிட்டு இது பண்ணிக்கலாம். ஃப்ளெக்சபிள் நல்லா இருக்கும். இதை ஆன் பண்ணோன்னா உங்களுக்கு லைட்டிங் வரும், எவ்வளோ சார்ஜ் இருக்குன்னு காட்டும். இதுதான் உங்களுக்கு பவர். இந்த இதில் தான் உங்களுக்கு ஃபயர் பேர்ன் ஆகும். இங்க பாருங்க மக்களே, எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு சூப்பர் தீபாவளிக்கு மக்களே நீங்கள் வெடி போடுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். போய் நீங்கள் லைட்டரை அதை இதுன்னு தேடிக்கிட்டு இருக்க வேண்டாம். மெழுகுத்திரி அடிக்கடி காற்று அணையும், இதை வச்சு நீங்கள் பயன்படுத்தலாம் மக்களே. இது நீங்கள் ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான கேட்ஜெட்டு வாங்குங்க. இது நல்ல ஒரு சூப்பரானது. நாங்கள் 350 ரூபாய்க்கு நாங்கள் எங்கள் கடையிலேயே விற்கிறோம். ஆன்லைனில் 400 ரூபா வரை விற்கிறாங்க மக்களே. இந்த கேட்ஜெட்டும் இந்த காம்போல கிடைக்கிது. இப்போ இது வரைக்கும் காமிச்சிட்டேன். அடுத்து உங்களுக்கு மக்களின் விருப்பத்திற்கேற்ப பெண்களின் ஆதரவு பெற்ற, இளைஞர்களின் ஆதரவு பெற்ற சூப்பரான ஒரு ப்ளூடூத் JBL speaker. இது கியூட்டா இருக்கு. இதோட லுக் வைஸுக்கே எல்லாரும் விரும்புறாங்க மக்களே. இதை பாருங்க, இது நல்ல ஒரு குவாலிட்டியானது. சி டைப் கேபிள் கொடுத்துருக்காங்க, ப்ரீமியமான குவாலிட்டி. வெளியே 350 ரூபாய். இந்த ப்ராடக்ட்டும் இந்த காம்போல இருக்குது மக்களே. அடுத்து M10 earbuds சொல்லவே வேண்டாம், அடிக்கடி பார்த்துருப்பீங்க. பவர் பேங்க் டைப்பு மக்களே, பவர் பேங்க் டைப்பு போட்டால் ஒரு வாரத்துக்கு சார்ஜ் கிடக்கும் இந்த மாடலு. இதுவும் நாங்கள் 450 ரூபாய் 400 ரூபாய் விற்கிற மாடல் மக்களே. இதுவும் இந்த காம்போல கிடைக்குது. அடுத்து boAt flat wire wired headset. Wired headset இது 200 ரூபாய் சேல் பண்ணக்கூடிய ஒரு குவாலிட்டி மக்களே, நல்ல ஒரு ப்ராடக்ட்டு. இதையும் நாங்கள் இந்த ஆஃபரில் கொடுக்குறோம் மக்களே. அடுத்து எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய கீச்சைன் லைட். இந்த கீச்சைன் லைட்டை பாருங்க மக்களே, எவ்வளோ ஒரு சூப்பரான ப்ரீமியமான குவாலிட்டி. இதை நாங்கள் உங்களுக்கு இந்த காம்போல கொடுக்கோம். சூப்பரான ஒரு கேட்ஜெட், இதுவும் இந்த காம்போல வருது மக்களே. அடுத்து leather purse, original leather purse. உங்களுக்கு எப்படி இருக்கு பாருங்க மக்களே. இது ஒன்று இந்த காம்போ ஆஃபரில் உங்களுக்கு கொடுக்குற மக்களே. வயர் ஸ்ட்ராப், உங்களுடைய ஸ்மார்ட் வாட்சுக்கு ஸ்ட்ராப் எக்ஸ்ட்ரா வருது மக்களே. இது ஒன்று எக்ஸ்ட்ரா காம்ப்ளிமெண்ட். அடுத்து ரெயின்போ லைட். நீங்கள் உங்கள் எல்இடி டிவிக்கு பின்னாடி ஒரு தேட்டர் எஃபெக்ட் வேணுங்கிறவங்க இதை மாட்டிக்கலாம். அடுத்து வீட்டு பால்கனியை கொஞ்சம் டெக்கரேட் மோடு கொண்டு வரணும், தீபாவளியை நம்ம ஒரு கலர்ஃபுல்லாக கொண்டாடணும்னு நினைக்கிறவங்க இந்த லைட்டும் சேர்த்து வாங்கிக்கிறது கொடுக்குற மக்களே. மேலும் இவ்வளோ பொருள் மொத்தம் இதில் வந்து 11 பொருள் மக்களே. நான் பக்கத்தில் வீடியோவில் காட்டுறேன். இந்த பாருங்க மக்களே, 11 பொருளுக்குள்ள ரேட்டும் நான் எழுதி மொத்தம் 3350 ரூபா வருது ஒரிஜினல் ரேட்டு. இதை நீங்கள் தனித்தனியாக எங்ககிட்டயே வாங்கினா 3350 ரூபா வரும். ஆனால் உங்கள் திலக்கு மொபைல் உங்களுக்கு 11 பொருள், 11 பொருள் வருதா மக்களே? இந்த 11 பொருள் உங்களுக்கு காம்போ ப்ரைஸில் 1999 ரூபா. 2000 ரூபாய்க்கு ஒரு ரூபா கம்மி மக்களே. 1999 ரேட்டுக்கு நாங்கள் கொடுக்குறோம். தூத்துக்குடி தமிழ்நாடு யாரும் கொடுக்காத விலையில கொடுக்கறது தான் நம்ம திலக் மொபைலோட வேலை மக்களே. வேணுங்கிறவங்க நம்ம திலக் மொபைலை காண்டாக்ட் பண்ணுங்க. எனக்கு தீபாவளிக்கு வாங்கணும் சார், எனக்கு வேணும், காலியாயிருமோன்னு பயப்படாதீங்க. நீங்கள் எத்தனை பீஸ் கேட்டாலும் நான் கொடுக்க தயார் மக்களே. எனக்கு தீபாவளிக்குள்ள நீங்கள் 10,000 பீஸ் கேட்டாலும் நான் கொடுக்க தயாராக இருக்கேன். ஏன்னா இந்த காம்போவோட ரேட்டு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். வேணுங்கிறவங்க சார் இது வேணும் சார், எங்களுக்கு ஊருக்கு அனுப்புங்க, எனக்கு பேமெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிற நான் கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணுவேன். பட் உங்களுக்கு வந்து நான் இந்த 2000 ரூபா பொருளுக்குள்ள கொரியர் சார்ஜ் மட்டும் ஒரு எக்ஸ்ட்ரா நீங்கள் 200 250க்குள்ளே பே பண்ண வேண்டியிருக்கும். எனக்கு இல்லை சார், அது கொரியருக்கு. அவங்க அப்போ தான் உங்கள் பொருளை சேஃபாக வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்ப்பாங்க. ஏன்னா உடையாமல் நீட்டாக கொண்டு வர அளவுக்கு நானும் நீட்டாக பேக் பண்ணுவேன். அதோட ரேட்டு தான் மக்களே. எனக்கு அதில் ஒரு ரூபாவும் வராது. எனக்கு நீங்கள் இந்த காம்போக்குள்ள ரேட்டை மட்டும் நீங்கள் கொடுக்க போறீங்க. மேலும் உள்ளூர் நேயர்கள் நேரில் வந்து செக் பண்ணி உங்களுக்கு இந்த காம்போ பிடிச்சிருக்கா, 1க்கு 10 கடை நீங்கள் அலைஞ்சாலும் இந்த காம்போ மாதிரி யாருமே போட மாட்டாங்க மக்களே. வேணுங்கிறவங்க திலக் மொபைலை கான்டாக்ட் பண்ணுங்க. என்னுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் வரும் மக்களே, கான்டாக்ட் பண்ணுங்க உடனே. நான் உங்களுக்கு புக் பண்ணி உங்கள் பேர் அட்ரஸ்லாம் போட்டு தனியாக ஒதுக்கிறோம் மக்களே. நீங்கள் பேமெண்ட் பண்ண அடுத்த நிமிஷம் உங்களுக்கு டிஸ்பேச் தான் மக்களே. மேலும் மொபைல் மற்றும் மொபைல் அசசரிஸ் பற்றி அறிய உங்கள் HEARTTOUCH சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மக்களே. நன்றி, வணக்கம்.